இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Chennai Samartha Group of Institution, India School Medal College, twenty-five thousand students placed so far.
அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை உக்காந்த இடத்துல உட்காந்துருக்கு, நகர்ந்து நகர்ந்து போகுது, உக்காந்த இடத்துல எல்லாம் பண்ணுறாங்க போது என்னால் அதை வந்து ஜீரணிக்க முடியல. முதல்ல நடக்க வைக்கணும், அதுக்கப்புறம் பேச வைக்கணும், எழுத வைக்கணும், படிக்க வைக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை இதெல்லாம் கொடுத்தாதான் அவங்க எதிர்காலத்தில் வரும்ன்ற ஒரு எண்ணம் வந்து பாசிட்டிவ் திங்கிங் வந்து என்கிட்ட வந்தது.
பருவம் அடையிறதுன்னு ஒரு தருணம் இருக்கும்.
அது அது எப்படி சொல்கிறது, கஷ்டம் தான். பேட் வச்சுக்க மாட்டாங்க, எடுத்து போட்டுருவாங்க, அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அழுகிறது உக்காந்து என்னன்னு கேட்கறதுன்னு அப்புறம் எல்லாமே புரிய புரிதல் இருந்ததெல்லாம் நான் புரிய வச்சேன். அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுங்க.
ஸோ என்ன சொல்றீங்க?
வாழ்வில் ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்குதுங்க. பத்து வயசுக்கு தான் தெரியும் ஹார்ட் பீட் ப்ராப்ளம் இருந்தால் இருக்க தான் செய்யும் அப்படின்னாங்க. ஆறு மூணு மாதத்துக்கு ஒரு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. முதல் முதல் வாங்கினது வந்து ஓட்டப்பந்தயம்.
நல்லா ஓடுவீங்களா? ஃபாஸ்டா ஓடுவீங்களா?
ஆமாம், இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. க கிருஷ்ணர் வேஷம் போட்டு
எத்தனை மெடல் இருக்கு மகா? நிறைய நிறைய இருக்கா?
நிறைய. இது கம்மி, இன்னும் ரெண்டு பெட்டி உள்ளே வச்சிருக்கேன் இங்கே வச்சு.
இன்னும் ரெண்டு பெட்டி உள்ள இருக்கா?
ஆமாம்,
Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ். அபிலிட்டியை ஃபுல்லாக யூஸ் பண்ணலனா தான் டிசபிலிட்டி அப்படின்ற கோட்டை நீங்கள் படிச்சிருப்பீங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கடந்து வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோவும் ட்ரெண்ட் ஆச்சு. அவங்க தான் மகாலட்சுமி, நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா. ஆக்சுவலாக பாப்பாவுக்கு இந்த மாதிரி டிசபிலிட்டி எப்பத்துல இருந்து இருக்குது?
அவங்க ரெண்டாயிரத்தி நாலில் பிறந்தாங்க. குழந்தையிலேருந்து அவங்க டிசபிலிட்டி. ஆனால் பட் கன்ஃபார்ம் பண்ணது வந்து மூணு வயசுக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. காரணம் என்னன்னாக்கா மூணு வயசு வரைக்கும் அவங்ககிட்ட மாற்றங்கள் இல்லை, நடக்க முடிய மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அந்தந்த வ மாதத்துக்கு வளர்ச்சிக்கு ஏற்ற முன்னேற்றங்கள் வந்து அவங்கக்கிட்ட இல்லை. அப்படி ஒரு நிலமை வரும்போது ஹாஸ்பிட்டல் கா காமிச்சோம். காமிச்சோன்னே எல்லாம் செக் பண்ண, காது மட்டும்தான் கேட்குது, மற்ற மாதிரி அவங்களால எதுவும் செயல்பட முடியாது, நடக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்க முறையில் சொன்னாங்க மெடிக்கல் சம்மந்தமாக. இதில் ஒரு விஷயம் என்னென்னா அவங்க அம்மாவும் டிசபிலிட்டி.
ஓ
சரி, இது ஒரு கல்யாணம் பண்ணிட்டா சரியாயிடுமோ அப்படின்னு நான் நினச்சி என் ஹஸ்பண்டுடைய தம்பிக்கே வந்து மேரேஜ் பண்ணி வச்சேங்க. அதில் ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஐந்து குழந்தை பிறந்து மூணும் டிசபிலிட்டி ஆயிடுச்சு.
அஞ்சு குழந்தை பிறந்தது.
ஆமாம், மூணு ஆண் குழந்தை டிசபிலிட்டி. பார்த்த அவங்களால அப்போ தான் அதை காப்பாற்ற முடியலன்றது அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது.
டிசபிளா பிறந்து பராமரிக்க முடியாம.
டிசபிள்டாக இருந்து அவங்க இறந்துட்டாங்க.
ஓகே.
ஒரு பெண் குழந்தை பிறக்கட்டும், பர்த்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினச்சேன். பார்த்தா இந்த குழந்தை இப்படி பிறந்துட்டுங்க. ஒன்றுமே இருக்காது இந்த குழந்தைக்கு, அழுக தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்படி இருந்து மூணு வயசு வரைக்கும் நடக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்புறம் ஆறு வயசு வரைக்குமே கண்டினியூ ஆயிடுச்சு அது அப்படியே. நாளைக்கு நல்லாகும், நாளன்னைக்கு நல்லாகும்னு நாங்கள் பார்த்தா வாய்ப்பே இல்லாமல் ஆயிடுச்சுங்க. அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை உக்காந்த இடத்துல உட்காந்துருக்கு, நகர்ந்து நகர்ந்து போகுது, உக்காந்த இடத்துல எல்லாம் பண்ணுறாங்க போது என்னால் அதை வந்து ஜீர்ணிக்க முடியல. சரி, அவங்க அம்மாவே வச்சுக்கிட்டு நான் மாதிரி முடிவு பண்ணி பையனை வளர்த்தேன். ஆறு வயசு முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே செவத்தை பிடிச்சு, அது ஒரு வயசுக்கு உண்டான அந்த இது இருந்து செவத்தை பிடிச்சிருக்காங்க, நிற்க ஆரம்பித்தாங்க. நான் உடனே போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது எடுத்துகிட்டு வரும்போது அவங்க அம்மாவுக்கு கொடுக்க மனசு கிடையாது. பல போராட்டங்கள் எனக்கும் அவங்களுக்கும். இப்போ வரைக்குமே அவங்க அம்மா என்னை ஏற்றுக்கலைங்க. நம்ம குழந்தைய வளர்க்குறாங்கன்றது இன்னை வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆயிடுச்சு,
நீங்க நல்லபடியா வளர்க்குறீங்க. ஏன் அவங்க சண்டைக்கு வராங்க? அவங்க டிசபிளா இருக்கும்போது ஆ.
அது தெரியல. அதுதான் அவங்களுடைய மைனஸுங்க. அந்த புரிதல் இல்லாதவங்க தான் மன வளர்ச்சி குன்றியவங்கன்னு சொல்றது. அந்த புரிதல் இருந்திருந்தா அவங்களை யோசிப்பாங்கல்ல.
அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்களுக்கு
அவங்க பையனை இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அவர் இப்போ எப்படி இருக்காரு?
இருபத்தி ஆறு வயசு, அவர் கொஞ்சம் நார்மலாக நல்லா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இவங்களுக்கு வந்து இருபது வயசு, ரெண்டு பேருக்கும் பத்து வயசு வித்தியாசம்.
ஸோ குழந்தை நீங்க ஏன் வள எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கம்மா?
எனக்கு பெண் குழந்தை இல்லை, ஒரே ஒரு பையன். அதனால அந்த குழந்தை ஒன்று பிறந்ததுன்னா அவங்கள வளர்த்து கொடுத்தா அந்த குடும்பத்தை அந்த குழந்தை பார்க்கணும், அந்த அம்மா அப்பாவை நினச்சி தான் நான் எடுத்துட்டு வளர்க்கணும்னு நினச்சேன், பிறக்கணும்னு நினச்சேன். அதுக்காக காத்திருந்தேன். இப்படி ஒரு தெய்வ குழந்தை எனக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனே அழுகணுமா, இவங்களுக்கு தெரப்பிக்கு போகிற இடத்துல அந்த டாக்டர்ஸு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களாம் சொன்னாங்க, அழுகாமல் இருந்ததுன்னா ஒரு குழந்தை வாழ்க்கையில் எதிர்காலத்தில் இந்த மாதிரி தான் டிசபிலிட்டியாக இருக்குன்றதை நான் அப்புறம் இந்த குழந்தையால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து டிசபிலிட்டினா இந்த மாதிரி தான் இருக்குன்றது வளர்த்த பிற்பாடு தான் தெரியுது. அப்போ அந்த மூணு குழந்தை யோசிங்க, அது ஒரு மூணு, இது ஒன்று, நாலு குழந்தை எப்படி இருந்திருக்கு எங்கள் வாழ்க்கை இருக்குது. இப்போ கூட நிறைய பேருக்கு ரெண்டு குழந்தை மூணு குழந்தையெல்லாம் இருக்கிறாங்க. கஷ்டமான வாழ்க்கை தாங்க டிசபிலிட்டி குழந்தை வளர்க்குறது. அது என்னமோ எனக்கு ஒரு சேலஞ்சாக நான் எடுத்துக்கிட்டேன் எங்கள் குடும்பத்தில்.
மகாவுடைய உருவ தோற்றம் எப்படி இருந்தது? ஒரு நார்மல் குழந்தை மாதிரி இருந்தாங்களா பிறந்த பிறகு?
இல்லை இல்லை, குழந்தைய கொஞ்சம் கூட மாட்டாங்க, யாரும் தூக்க கூட மாட்டாங்க, சீண்ட கூட சீண்ட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சீண்ட சீண்ட முடியாத ஒரு குழந்தை. என்னடா இந்த குழந்தை இப்படி இருக்குது அப்படி தான் எல்லாரும் யோசிக்கணும். அந்த மாதிரி தான் இருந்தாங்க.
மகா ஹாய். பேசுவீங்களா? பேசுனா கொஞ்சம் கொஞ்சம் பேசுவீங்களா?
கொஞ்சம் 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 பேசுவேன் சார். ஆ பேசு.
உங்கள் டான்ஸ்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடுறீங்க பார்த்தீங்களா? எவ்வளோ மெடல் வாங்கியிருக்கீங்களே?
ஆமாம்
ஆமாம். எப்படி பேசுவாங்க? நீங்கள் சொல்லி கொடுத்து அவங்க பேசுகிறாங்களா?
ஆமாம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பேசுறது அதெல்லாமே எனக்கு புரியும். அது ஏன்னா நம்ம எங்களோட பாண்ட் அப்படி.
அம்மா பொண்ணுன்றதை தாண்டி இந்த குழந்தைங்க எப்படி பேசுவாங்க, அது அதுக்குள்ளே என்ன புரிதல் இருக்குன்றதை நான் தெரிஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்க பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லிடுவேன்.
மகாவை வளர்க்கும் போது எவ்வளோ சிரமங்கள் இருந்ததுமா?
அவங்க ஏழு வயசுக்கு ஆறு வயசுக்கு நடந்தாங்கன்னு தான் பேர். அதுக்கப்புறம் நாங்கள் மூணு வருஷம் இடுப்பில் தான் தூக்கிட்டு போனோம். அந்த வே நடையோட வேகம் வராது, கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு கூட நடக்க மாட்டாங்க, ஸ்லிப் ஆகும். நம்ம கூட கைப்பிடிச்சு ஒரு மூணு வயசு குழந்தை நடந்து வர மாதிரி கூட வரமாட்டாங்க. அதெல்லாமே நாங்கள் ஒரு மூணு வருஷம் நான் இடுப்பில் தூக்கிக்கிட்டு தான் போயிருக்கிறேன். உப்பு மூட்டை தூக்கிட்டு போவேன், கழுத்தை பிடிச்சிக்குவாங்க, காலை பிடிச்சிக்குவாங்க. இதே எங்கள் தெருவெல்லாம் பார்த்துருக்காங்க. உப்பு மூட்டை எடுத்துக்கிட்டு கையை அழகாக போட்டுட்டு வருவேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த குழந்தை ஓரளவுக்கு இருக்குது, பேச மாட்டேன்றா, நீங்கள் தெரப்பி போய் கொடுங்க, கொடுக்க முடியும் கொடுக்க முடியும் எங்கே. அப்புறம் முட்டுக்காடு நாங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துகிட்டு போவேன் அந்த நாளையில்.
ஸோ இப்போது மகாவை கொண்டு போய் தெரப்பி செஷன்லாம் வச்சு பார்த்துக்க ஆரம்பிச்சிங்க. இனிஷியலி நீங்கள் இங்கே பிழைப்புக்காக சென்னை உங்கள் சொந்த ஊரை விட்டு வந்திருக்கீங்க. அப்போது கையில் வருமானத்துக்கு என்ன பண்ணீங்க? எப்படி பாப்பாவை பார்த்துக்க ஆரம்பிச்சீங்க?
அந்த லைஃப் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வே அவங்க என்னோட வேலை பண்ணவங்க தான். நாலு இடங்கள்ல அப்படி இப்படி பண்ணி வந்த பணத்தை வச்சு பெருக்கி ஒரு கம்பெனி ஆரம்பித்து கம்பெனியில் டெவலப் பண்ணி சம்பாதிச்சவங்க. அது எங்களுக்கு ஒரு உதவியாக இருந்துச்சு. அதை கொண்டு ம அவருடைய சைடு எங்கள் சைடு உதவி பண்ணுறதுக்கும் சம்பாத்தியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு வந்தது.
என்னென்ன விஷயத்துக்குலாம் அலைஞ்சிங்க மகாவுக்கு? இதெல்லாம் கேட்டாங்க, இதெல்லாம்.
நடக்க வைக்கணும், முதல்ல நடக்க வைக்கணும், அந்த காலுக்கு பலம் என்ற மாதிரி இருந்தது பலத்தை கொடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பேச வைக்கணும், எழுத வைக்கணும், படிக்க வைக்கணும். அவங்களுக்கு என்ன தேவை இதெல்லாம் கொடுத்தாதான் அவங்க எதிர்காலத்தில் வரும்ன்ற ஒரு எண்ணம் வந்து பாசிட்டிவ் திங்கிங் வந்து என்கிட்ட வந்தது. அது வந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் ஓட முடிஞ்சது.
இப்போ மகாவுக்கு எங்கெங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க? லைக் அவங்களுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் கற்றுக் கொடுத்தீங்க நம்ம ஊரில்?
நான் சாதாரணமாக ஸ்கூலுக்கு போகும்போதே எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு தான் போவேன். அவங்களுக்கு தெரியுதுன்றது எனக்கு தெரியாது, புரியலன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கவனிப்பு இருந்தது அவங்கக்கிட்ட. அதை பார் மாடு போகுது, அதை பார் அப்படின்னு, இதை பார் ஏரோப்ளேன் போகுது அப்படின்லாம் காட்டுவேன். அது டக்கு டக்குன்னு இப்படி இப்படி பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பித்தாங்க. ஆக இவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது, இந்த புரிதலை நம்ம வச்சு நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில் டிவி கா போட்டு காட்டுவேன். டிவியில் வந்து ரொம்ப பார்க்க சொல்லுவேன். இவங்க அதில் தான் டான்ஸை வந்து லைக் பண்ணி இப்படியே உத்து பார்ப்பாங்க.
ஓகே.
ஏதாவது மாற்றிட்டோம்னா அதை போடுன்னு அழுகுவாங்க, பேச்சு வராது இல்லை, ஊ ஊ போடு பெரியம்மா பெரியம்மா அப்படி மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆ.
ஒரு வார்த்தை தான் அம்மா போடு போடுன்னுவாங்களா. அப்போ தான் புரிதல் வந்துட்டு இவங்களுக்கு நடனத்து மேலே ரொம்ப ஆசை இருக்குன்னு. அப்புறம் யோசிச்சு நானே கூட ஆட ஆரம்பித்தேன். ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு ஆடுறது கொள்வது, அப்படி தான் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது.
பாப்பாவை கொஞ்சம் கொஞ்சமாக டான்ஸ் ஆட கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. எந்த வயசில் அவங்க டான்ஸ் கற்றுக்கிட்டாங்க?
ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இருக்கும் அந்த டைமில். பத்து வயசு வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. இன்னும் கேட்டாக்கா கொரோனாக்கு அப்புறம் ரொம்பவே இந்த கொரோனா டைமில் வீட்டில் இருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ தான் ரொம்ப பாண்டிங் ஆயிடுச்சு. அது என்ன சொல்ல நான் அது சொல்ல, அப்போ தான் ஒரு ஒரு வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹா இது வைக்க ஆஹான்வாங்க. இப்படியே கண்டுபிடிச்ச அப்புறம் தான் அதை டிவியை போட்டு விட்டு வேலை செய்துட்டு வந்து கூட மிங்கிள் ஆக ஆரம்பித்தேன். பாட்டாக போடுவேன், சினிமா பாட்டுங்கள் போடுவேன். பாட்டு போடும்போது அதில் ஆடுறாங்கல்ல, அது மாதிரி.
ஆமாம்.
அப்புறம் வந்து சிவகார்த்திகேயனை ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரெமோ படத்துக்கு போகணுன்னாங்க, கூட்டிட்டு போனேன்.
ஆ.
அதுக்கு இப்படி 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 சிவகார்த்திகேயன் யாரு, எப்படி எப்படி அப்படி சொன்னா சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன் சார் பிடிக்குமா? ஆ.
எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால், அப்புறம் வேற யாரு, அஜித், அஜித் சங்கல் கொய் கொய் மங்காத்தா படம். அந்த மாதிரிலாம் வந்து நான் சொல்லி கொடுத்ததை எடுத்தோடனே எனக்கு ரொம்ப புரிதல் வந்துருச்சு.
ஓகே. ம். மகாவுக்கு அடுத்த கட்டமா இந்த பருவம் அடையிறதுன்னு ஒரு தருணம் இருக்கும். பெண் பிள்ளைகள் பருவம் அடையும் போது எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது?
இல்லை, ஒரு நாள் வே என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வேளச்சேரி போனேன். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ரெஸ்ட் ரூம் போகணும் நாங்கள். அப்போ தான் அவங்க என்ன பண்ணாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் நாங்கள். அவங்க பார்த்துட்டு அதை சொன்னாங்க. அப்போதாமே எனக்கு தெரியும். அதுக்கப்புறமே நான் வந்து பழக்க வழக்கத்தை கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்கேன். பேட் வச்சுக்க மாட்டாங்க, எடுத்து போட்டுருவாங்க. அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். நம்ம உட்காந்து நான் டிவியில் தான் யூஸ் பண்ணி பண்ணி சொல்லி கொடுக்குறது எல்லாமே. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வருது பார்த்தீங்களா, அதிலெல்லாம் சொல்லி கொடுத்து ஓரளவுக்கு வந்திருக்கிறாங்க. அது அது எப்படி சொல்கிறது, கஷ்டம்தான்.
அந்த டைம்ல அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்? அந்த
ஏற்றுக்க மாட்டாங்க அதெல்லாம். அவங்க அருவருப்புப்படுவாங்க, க அழுகுவாங்க, என்னன்னுவாங்க, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்குவாங்க. இப்போ எனக்கு எங்கள் வீட்டு வேலை செய்து ஒரு ட்ரெஸ் வைக்கிறது கஷ்டம். அது நிமிட நேரத்துக்குள்ளேயே இதுவாகும், கழட்டி கழட்டி போட்டுருவாங்க. இங்கே இருந்தா அது என்னன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அழுகிறது உக்காந்து என்னன்னு கேட்கறதுன்னு. அப்புறம் எல்லாமே புரிய புரிதல் இருந்ததுலாம் நான் புரிய வச்சேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கிறாங்க ஒரு நாலு வருஷமாக, பரவாயில்ல.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மகா தேறி வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுங்க, அதை சொல்லவே இல்லை.
ஸோ என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட். வாழ்வில் ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்குதுங்க. பத்து வயசுக்கு பத்து வயசுக்கு தான் தெரியும். அதில் வந்து கவலைப்படாதீங்க, வளர்கிற குழந்தை ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கிடலாம். அது வந்து எப்படி இருந்தாலும் வளரும்போது அது சரியாயிடும். எது ஒன்று இந்த கேப் இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த கேப் இப்படி வர வர இப்படி சேர்ந்துரும் இல்லையா?
சேர்ந்துரும் நாங்க.
ஆ அந்த மாதிரி அவ்வளோ பயப்படுற ஒன்றும் கிடையாது. ஆனால் ஹார்ட் பீட்ஸு அப்படி ஒரு ப்ராப்ளம் இருந்தால் இருக்க தான் செய்யும் அப்படின்னாங்க. ஆறு மூணு மாதத்துக்கு ஒரு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. எடுத்து அந்த ரிப்போர்ட் இன்னும் வச்சுட்டு இருக்கேன், இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன் அந்த குழந்தைக்கு நான். அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒரு ஸ்கேன் மாற்றினாங்க.
ஆனா ம்.
அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு இடு.
இவங்களுடைய சைகை எதெல்லாம் வந்து இப்போ புரிஞ்சுக்குப்பீங்க நீங்க? இப்போ சினிமால இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க?
அந்த நான் ஆணையிட்டால் பாட்டுக்கு வந்து அவர் கை தூக்கி ஆடுவார் எம்ஜிஆர். அப்போ இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக அது யாரு, எம்ஜிஆர் இப்படி கேட்பேன். அது அவங்களுக்கு எது மைண்ட் இருக்கு எம்ஜிஆர்னு ஆ அப்படின்வாங்க. ஆனாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு இருக்கு மனசுலன்னு கண்டுபிடிச்சு சொல்லு.
ஸோ டிவி நிறைய பார்ப்பீங்களா?
ஆமா,
டிவி நிறைய பார்ப்பீங்க பார்ப்பீங்க டான்ஸ் ஆடுவீங்களா டிவி பார்த்து? என்ன பிடிக்கும் மகாக்கு? சாப்பிட என்ன பிடிக்கும்?
சாப்பிட்றதுக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப? உவா சாதம் பிடிக்கும். அதுக்கப்புறம் தாச்சியா தாச்சியான்னா கறி மீன், அதுக்கு அவங்க தாச்சியான்னு பேர் வச்சுருக்காங்க.
ஆ, வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க? எங்க
இது ஃபர்ட் ரைஸுக்கு வந்து ஏதாவது ஹோட்டலில் வாங்கிட்டு வரட்டுமானா இப்படி காட்டுவாங்க. அந்த ஹோ ரோட்டில் போகும்போது வ வண்டியில் பார்ப்பாங்க போல இருக்கு இதெல்லாம். அவர் இப்படி இப்படி போ கடாய் எடுத்து இப்படி பண்ணுவாங்கல்ல, ஆ இது ஃபர்ட் ரைஸ் இப்படி இப்படி சொல்லுவாங்க.
கடாய் இப்படி பண்ணா ஃப்ரைட் ரைஸா? ஆ, ஓகே.
எப்படி சொன்னால் ஃபர்ட் ரைஸ் வாங்கி தரணும், தாச்சியானா பிரியாணி வாங்கி தரணும்.
இப்போ பாப்பா ஸ்கூல்ல சேர்க்கும் போது என்ன ப்ரொசீஜர்லாம் இருந்ததுமா?
அது சேர்க்க மாட்டாங்கங்க யாருமே. இப்போ வந்து அரசாங்கம் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க, எயித்து வரைக்கும் எடுத்துக்கணும் ஸ்பெஷல் சைடு. அதுக்கு ரொம்ப நான் வந்து அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லணுங்க.
மகாவை எப்படி கூட்டு போய் சேர்த்தீங்க?
சும்மா ஸ்கூலுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போனேன்.
ஆ,
ஏழு வயசுக்கு கூட்டிகிட்டு போனேன் அவங்களையும். ஏழு வயசுக்கு தான் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போனால் அவங்க சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டாங்க, பேசலை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்குமே எழுதி கொடுக்குறேன், நான் பண்ணுறேன், ஏதாவது சேலஞ்சு பண்ணுவேன். நான் என் குழந்தைக்கு ஏதாவது நெகட்டிவாக நடந்தால் நான் கூட்டின்னு போயிடுறேன். நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம், இல்லை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். நான் வந்து இங்கே இருக்கிறேங்க, நான் ஸ்கூல்லேயே உட்காந்துருக்கேங்க, கேட்டுக்கு வெளியில் கூட உட்காந்துருக்கேங்கன்னு ரொம்ப அதோடைய என்னுடைய கஷ்டங்கள் தான் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லுங்க. டீச்சர்ஸ் பார்ப்பாங்க, ஹெச்எம் பார்த்துக்கிட்டு கூட. அப்புறம் அப்படி அப்படியே ஒவ்வொரு ஸ்கூல்லையும் மூணு ஸ்கூல் சேர்த்த மூணு ஸ்கூல்லையும் என் நான் வந்து கேட்டில் உட்காந்துருக்கிறது மரத்தடியில் உட்காந்து பார்த்து eighth pass, ninth pass, tenth கொண்டுட்டு வந்து ஸ்கிரைபு கொடுத்தாங்க அரசாங்கம்.
டென்த்தும் முடிச்சாங்க, டென்த்து பப்ளிக்கும் முடிச்சிட்டாங்க, ப்ளஸ் டூவும் முடிச்சிட்டாங்க.
ஆமாம், ப்ளஸ் டூ முடிச்சுட்டாங்க. ஆ
வயசு ஆகுது உங்களுக்கும், வயசு ஆக ஆக நீங்களும் அந்த குழந்தைய வளர்க்குறீங்க, உங்களுடைய உடம்பும் ஒத்துழைக்கணும் ஒரு பக்கம். ஆனாலும் நீங்கள் அதை பெருசாக பார்க்காம உங்கள் பொண்ணா உங்கள் நீங்கள் பெத்த குழந்தை மாதிரி அவங்கள பார்த்துக்கிறீங்க. அவங்க டாய்லெட் போயிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, டக்குன்னு அதை விட்டுட்டு
ஆமாம், வருதுன்னு சொல்லுவாங்க, அவங்களே போக சொல்லுவோம். நாங்கள் முடிச்சுட்டு தான் போய் செய்வோம். கொஞ்சம் கஷ்டம்தான் அதெல்லாம். கடற்கடன்னு முடிச்சுட்டு அப்புறம் போவேன், போய் தான் அதை செய்வேன். அப்புறம் வந்து சாப்பிட முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்கும். நேச்சுரலாக எல்லாருக்கும் உள்ளது தான். எனக்கு அந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டம்.
மகாவை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு எட்டாவதோ இல்லை ஒன்பதாவதோ படிக்கிற குழந்தையுடைய தோற்றம் இன்னும் ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இருபது வயசுன்னு சொல்கிறீங்க, அந்த ஃபுல்ஃபில் ஆகலை குழந்தையுடைய உருவம். பிறக்கும்போது குழந்தையுடைய உருவம் என்னவா இருந்தது?
ரொம்ப சின்னதுங்க, ஒரு நூறுரூபாய்க்கு பொம்மை விற்கிது பாருங்க, இது இவ்வளோ தான் இருந்தாங்க, இவ்வளோ தான், இவ்வளோ பெரிய தலை, இவ்வளோ இதான் கை, இதான் கால். சும்மா அப்படியே ஒரு கையிலே தூக்கிடலாம் அவங்கள. இப்படி ஒன்றுமே கிடையாது. இந்த தோல் வந்து தூக்குனா வருங்க, ரொம்ப கஷ்டம் அதை நினச்சி பார்த்தால. இந்த தோல் வரும், நடுவில் ஒன்றுமே கிடையாது, எலும்புல மேலே தோல் தான் இருந்தது. இப்படி தூக்கும்போது தோல் வரும் கையில். அது கடவுளுடைய கிஃப்ட்டு இருக்கணுன்றது இருக்கு போல இருக்கு.
இப்போ வீடு ஃபுல்லாக ஏகப்பட்ட விருதுகள் இருக்குமா, எக்கச்சக்கமான மெடல் இருக்குது, நிறைய ஷீல்ட்ஸ் இருக்குது, நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. முதல் முதல்ல அவங்க வாங்கின விருது எதுக்காக?
முதல் முதல் வாங்கினது வந்து ஓட்டப்பந்தயம்.
ஓட்டப்பந்தயத்தில் வாங்கியிருக்காங்க.
ஓட்டப்பந்தயத்தில் வாங்கினாங்க. அதுதான்.
அப்படியா?
ஆமாம்
நல்லா ஓடுவீங்களா? ஃபாஸ்ட்டாக ஓடுவீங்களா?
ஆமாம், சைதை துரைசாமி வந்து மேயராக இருந்தார். அங்கே தான் ஓட ஆரம்பித்தாங்க. ஓடி ஃபஸ்ட்டு வந்தாங்க. அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் காலெல்லாம் யோசிக்கவே இல்லை. வீட்லேயே உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஓடுவோம். நான் ஓடுவேன் அவங்களோட மொட்டை மாடிக்கு போயிட்டு யார் ஓடலாம் பார்க்கலாமா வா அப்படின்னுட்டு ஓடுவேன். நான் வேணும்னு பின்னாடி ஓடுவேன். அவங்க ஓடி சந்தோஷமாக ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டுன்னு கை தூக்குவாங்க, இப்படி காட்டுவாங்க, சரி சரின்ட்டு அந்த மாதிரி தான் உற்சாகப்படுத்தின விஷயங்கள்.
அவங்கள அப்படிதான் ட்ரெயின் பண்ணி.
அப்படி தான் ட்ரெயின் பண்ணோம்.
இப்போ ஓட்டப்பந்தயத்தை தாண்டி வேற என்னென்ன கலைகள்லாம் மகா ஆ.
மாறு வேட போட்டி போட்டு இருக்கோம். அப்புறம் வந்து டிராயிங் வரைய கற்றுக் கொடுத்தோம். எல்லாமே இன்னும் கேட்டால் இது என்ன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் நிறைய வாங்கியிருப்பாங்க. டுவெண்ட்டிக்கு அப்புறம் கொரோனாவுக்கு அப்புறமே நிறைய வாய்ப்பு கிடைச்சிது உங்களுக்கு.
என்ன மாதிரிலாம்?
வீட்டில் இருந்தே செய்யணும் ஆன்லைன்லன்ட்டு. பீகாரில் வந்து ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ண சொன்னாங்க. முட்டை ஓடுல வந்து அதில் பேனாவில் கலரு ஸ்கெட்சில் வந்து படம் வரைஞ்சி கொடுத்து இந்த பேப்பரு கம் இருக்குல்ல அதில் ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு மூணு முதல்ல தள்ளி நிக் கை கழுவணும், மாஸ்க் போடணும், தள்ளி நிற்கணும். நாலு முட்டை ஓடுல நாலும் பண்ணேன். சன்லைட்டு போட்டிருந்தேன். போட்டுட்டு ரெண்டு நிமிஷத்தில் கை வேலை பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு நிமிஷம் இந்த அம்மா பண்ணுறதுக்கு அப்போ கொஞ்சம் புரிதல் இருந்தது. மூணு ஒட்டிட்டாங்க, அந்த ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க. போட்டு எங்கள் மக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டாங்க.
டிராயிங்ல வாங்கியிருக்காங்க. வேற இப்போ வேற என்னெல்லாம் இருக்குமா?
அதை விட இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. க கிருஷ்ணர் வேஷம் போட்டு, அப்புறம் டான்ஸுக்கு அதில் தான் வாங்கினாங்க. இதே டான்ஸ் ஆடி அவங்களும் இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வேர்ல்டு ரெக்கார்டு அவங்க பண்ணியிருக்காங்க, அது மாட்டியிருக்கோம். அப்புறம் அவங்க மாறு வேடம் போட்டு பாரதியார் போட்டாங்க. அதில் வந்து ரெண்டே வார்த்தை சொல்லுவாங்க. பாரதியாருக்கு என்ன சொல்லணும்? அச்சமில்லை,
அச்சு அச்சு
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சு
அதெல்லாமே டிசபிலிட்டிக்கு நடத்ததுனால தான் எங்களுக்கு கிடைச்சதுன்றது.
இவங்களுக்கு எப்படி குரூம் பண்ணலாம், என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்கலாம்னு எல்லாத்தையும் கற்று வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேங்க.
அடடா, இவ்வளோ மெடல் வாங்கினதுக்கு காரணம் நீங்க தான் இல்லையா?
யோசிக்க ஆமாம், என்னுடைய முயற்சி தான் இவ்வளவுமே.
மெஜாரிட்டி அவங்களை எப்படி கொண்டு வாங்கியிருக்க.
முன்னாடியே உட்காந்து ட்ரெயின் பண்ணுவேன் நான்.
மகா வந்து பாரதியாருடைய கோட்லாம் சொன்னாங்க இப்போ, அச்சமில்லை அச்சமில்லைன்னு.
ம் ம்
அந்த மாதிரி வேற என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க? ஏன்னா எனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா அவங்க பேசுறது அவ்வளோ அழகா இருக்கு.
நிறைய அப்பப்போ பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு.
பாட்டு பாடுவீங்களா மகா? பாட்டு பாடுறீங்களா?
இப்போ ஒரு பாட்டு போட்டு மாதிரி பாடு.
அது ஒண்ணு எனக்காக, அண்ணனுக்காக ஒரே ஒரு பாட்டு பாடுறீங்களா?
அம்மா அம்மா, இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கேன்.
அம்மையா என்னது?
அம்மா எங்கே வா வா, ஆசை முத்தம் தா தா, இலையில் சோறு போட்டு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னால் எனக்கு தொல்லை ஏதுமில்லை, ஐயமின்றி சொல்லுவேன் சொல்வேன், ஒற்றுமை ஒற்றுமை எனக்கு பலமா.
அம்மா வாங்குங்க. காக்கா தாத்தா உங்க போய் நீங்க ஓகே இங்க நங்க நங்க முயங்கா அசிங்க நங்க நம்ம எக்கு மங்க
இதான் அந்த அந்த இதுக்கு இது ஃபஸ்ட்டே சொல்லி கொடுத்தது.
அடடா.
இது அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது பாட்டு அது ஞாபகம் வச்சுட்டு சொல்கிறாங்க.
ம். பரதநாட்டியம் எப்படி ஆட ஆரம்பிச்சாங்க? கொஞ்சம் கொஞ்சமா
அது நம்ம நம்ம சின்ன அவங்களோட படம் போட்டாங்க ஒரு நாளைக்கு.
மங்க.
படம் பார்த்து ஆட ஆரம்பிச்சாங்க.
எவ்வளவு திறமை பாருங்க. அதை பார்த்துட்டு அவங்க பாட்டு ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நடனத்தை
பரதநாட்டியத்துல அந்த நயம் பண்ணுங்க, இப்படி டான்ஸ் ஆனீங்க, டான்ஸ் காட்டுங்க.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி தான் அதை, அதனால தான் நீ அங்கே எடுத்து கொடுத்தது, மறந்துட போடுறாங்கன்னு எடுத்து கொடுத்தது.
பத்து வாட்டி. புரியுது. ஸோ அங்கே மேடையில் டான்ஸ் ஆடும்போது கீழே இருந்து சொல்லி கொடுத்தீங்க.
ஆமாம், எல்லா மேடைக்கு எல்லாருமே செய்வாங்க, பேரண்ட் எல்லாருமே செய்யக்கூடியதான்.
ஆமாம் ஆமாம். ம்
அது இவங்க அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க, அவங்க அதை கவர் பண்ணி போட்டாங்க.
ம் எத்தனை எத்தனை மெடல் இருக்கு மகா?
பெரிய விஷயம்
நிறைய நிறைய இருக்கா?
நிறைய இருக்கு.
ஆ, ஃபுல் விருதுகள் இருக்கு. வீடு ஃபுல்லா ஃபுல்லா விருதுகள் இது.
இது கம்மி, இன்னும் ரெண்டு பெட்டி உள்ள வச்சிருக்கேன்.
இன்னும் ரெண்டு பெட்டி உள்ள இருக்கா?
இங்க இருக்கு. ஆமா பெட்டி இருக்கு.
அந்த பேக்ல ஏகப்பட்ட சர்டிபிகேட்ஸ் காட்டுனீங்களேம்மா, காட்டுங்க.
ஆமா, இது வந்து இதுக்கு ஒன்று இந்த சர்டிஃபிகேட்ல நிறைய இருக்கு. இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. இது ஏன்னா இது அவார்டு மெடலோட மட்டும் இல்லை, அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸும் நான் வச்சிருக்கிறேன். யாரு கேட்டாலும் நம்ம சொல்லணும் சார் மெடல் வாங்கியிருப்பாங்கன்னு பாருங்க. இது வந்து சாம்பியன் ஃபீஸ்ட்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் வாங்கியிருக்காங்க. இது வந்து அன்னை தெரேசா அதுக்கு வாங்கினாங்க.
ஓகே, மேரத்தான் ஓட்டம் ஓடி இருக்கீங்க அப்படியா?
ஆமாம், இதெல்லாமே நிறைய சொல்லிட்டு போகலாம். வெற்றி வெற்றி சான்றிதழ்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ஓகே
இது வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் இது குரு வித்யாசிரமம்னு கீழ்கட்டளையில் கொடுத்தது.
அம்மா, இப்போ ரீசெண்டாக இவ்வளோ விருதுகள் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்றதை அந்த ரீசெண்டாக வைரலான வீடியோக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. நாங்கள் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மீடியாஸ் வந்து உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, பேட்டி எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதன் மூலியமா, அந்த வீடியோ மூலியமா வாய்ப்புகள் ஏதாவது கேட் ஓப்பன் ஆச்சா?
ஆமாம், ஒரே ஒரு வாய்ப்பு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க வந்து மனசு முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரை பண்ணுறாங்க. அதோடைய டேகு தான் இது. என்ன அந்த பரப்புரைனாக்கா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வளர்க்குறவங்களுக்கு இதை பற்றி நம்ம சொல்லணும். அவங்கள இன்னும் அடுத்த லெவல் எடுத்துகிட்டு போகணும். ஒரு விழிப்புணர்வு இன்னும் பத்தாது, அது இன்னும் அதிகமாக கொண்டுட்டு வரணும். இந்திய அளவில் நேஷ்னல் லெவலில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது தொடங்கி இருக்கிறாங்க. அவங்க தொடங்கி வச்சிருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க கொஞ்சமாக. இதுக்கு சரியானவங்க இவங்களா இருக்குமோ, இவங்களை எடுக்கலாம், இவங்களை போட்டு இந்த எங்கள் பாப்பாவுக்கு ஒரு வேலையும் எனக்கும் ஒரு வேலையும் கொடுக்கலான்ட்டு ஃபோனில் பேசியிருக்காங்க. ஒரு நாள் சந்திக்கிறோம், அதை பற்றி பேசுகிறோன்னு. அது பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறேன், பெருமையாகவும் நினைக்கிறேன்.
ஓவரால் வாழ்க்கையில மகா நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தாலும் இன்னும் நிறைய சாதனைகளை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போயே ரெண்டு மூட்டை விருதுகள் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னும் நிறைய மூட்டைகள் வரும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்னா நன்றி சார், எங்களை பேட்டி எடுத்து இவ்வளோ தூரம் போடுறதுக்கும்.
ரொம்ப நன்றிம்மா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Chennai Samartha Group of Institution, India School Medal College, twenty-five thousand students placed so far.